ஆ, ஆ ஒண்ணும் இல்ல. காலையில சில செய்திகள்லாம் பேசணும் இல்லையா? ஆ?
ஆமாங்க.
இப்ப நாம நீங்க இந்த ஜெர்மன் மொழி இப்போ அ என்னுடைய மாணவர்கள் கூட ரெண்டு, மூணு பேரு அ நம்ம கோயம்புத்தூர்ல அ ஜிடி நாயுடுங்க கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்.
சரிங்க. ஆமாங்க.
ஜிடி நாயுடு டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூட் இருக்கு இல்லையா?
கோத்- கோத்தே- கோத்தே சென்ட்ரம்- கோத்தே சென்ட்ரம்.
ஆ இந்த ஜி இன்னொன்னு அது ஒண்ணு இருக்குது. அதே மாரி ஜிடி நாயுடு இருக்குல்ல, ஜிடி நாயுடு மெமோரியல் ஹால்.
ஆமாங்க, ஆமாங்க.
அவங்க இன்ஜினியரிங் காலேஜ் வச்சிருக்காங்க. ஜிடி நாயுடு. அந்த மெமோரியல் ஹாலுக்கு நீங்க போயிருப்பீங்க. மெமோரியல் ஹால் இந்த ஜிடி நாயுடு சென்டர் ஒண்ணு இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ஆமாங்க, ஆமாங்க.
அங்க என்னுடைய எ- எங்கிட்ட பயிற்- என்கிட்ட என்னுடைய மாணவருடைய பையன் அங்க படிக்கிறான். அவன் ஜெர்மன் மொழி படிச்சுக்கிட்டு இருக்கான். புரியுதுங்களா?
சரிங்க, சரிங்க.
அவங்க சப்ளிமென்டரியா ஒரு மொழி சொல்லி தர்றாங்க. ஜெர்மன் மொழி.
சரிங்க.
அது வேற. இப்போ நாம என்ன பண்ண போறோம்னா, நாம நாம ஒரு திட்டம் வச்சிருக்கோம் இல்லையா?
சரிங்க.
ம்.
சரிங்க.
நாம வந்து ஜெர்மானியர்களுக்கு அ ஜெர்மனியில இருக்கிற தத்துவத்தையும், தமிழ் தத்துவத்தையும் நம்ம புரிய வைக்கிறதுக்கான முயற்சிய நம்ம கொண்டு வரோம். காலையில பேசணுமா இல்லையா? ஆ.
ஆமாங்க.
அப்ப நீங்க சொன்னீங்க, நான் வந்து நான் நாலு ஸ்டேஜ் வந்து ஜெர்மன் மொழி படிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா ரெண்டு வந்து அந்த ஜிடி நாயுடு இதுல படிச்சேங்க.
ஆ.
பாக்கி அ, அ.
ஆ அத கரெ- கரெக்ட்டா வர்றீங்க. ஆ ரைட். நானும் அதத்தான் சொல்றேன்.
அ.
நீங்க மிச்சம் ரெண்டு எங்க படிச்சீங்க?
மிச்சம் ரெண்டு நுங்கம்பாக்கம் சென்னையில போய் படிச்சேங்க.
சரி. அ அப்ப அ அப்ப நமக்கு ரொம்ப வசதியா போச்சு. நமக்கு ரொம்ப வசதியா போச்சு.
சரிங்க.
இப்ப நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அ இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, அ இப்ப இருந்து முயற்சி பண்ண ஆரம்பிச்சுங்க.
சரிங்க.
ஜெர்மனி போறதுக்கு முயற்சி பண்ண ஆரம்பிங்க. புரியுதா?
சரிங்க. ம்.
நம்ம நோக்கம் வந்து இந்த கலைய வந்து உலகம் பூரா கொண்டு போறதுக்கு வாய்ப்பு அதான். சரியா?
சரிங்க. ஆமாங்க.
அப்ப நம்ம அவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்ப இப்ப தான் தமிழ் இலக்கியத்த படிக்க ஆரம்பிச்சிருக்கானுங்க. ஏன்னா, அவனுக்கு தெரிஞ்சு போச்சு இது. ஏன்னா அவங்க இந்த பாண்டிச்சேரி போய் நான் பார்த்ததுக்கும், அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. தமிழை காப்பதற்கு முயற்சி எடுக்கிறாங்க அவங்க. தமிழுக்கு என்ன பண்றதுன்னு முயற்சி பண்றாங்க.
சரிங்க.
இப்போ ஆரோக்கியத்துக்கு தமிழ் மொழி சிறந்ததுன்னு வந்தாச்சு. ஆரோக்கியத்துல தான் தமிழ் மொழியில வந்து ஆரோக்கியம் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கு மூலம் வந்து ஜெர்மனி தாங்கன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு.
சரிங்க.
அந்த த- ஜெர்மனி மூலத்தையும், தமிழ் மூலத்தையும் இணைச்சு பார்க்கின்ற பொழுது ஆரோக்கியம் வந்துருச்சு.
சரிங்க.
இத வந்து நாம நம்ம இலக்கியத்தின் மூலமாக நிரூபிக்கணும். அதுக்கு நம்ம தமிழ் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். தமிழ் தெரியாதவங்க யாரும் இத செய்ய முடியாது.
ஆமாங்க.
அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் தரமான தமிழ் எங்கிட்ட படிக்கணும்னு அவங்க சொல்றாங்க. அதாவது நீங்க இந்தியால எந்த நீங்க தமிழ் படிச்சாலும், என்ன டிகிரி படிச்சாலும் ஏத்துக்கிறதுக்கு தயார் இல்லை. அவன் என்ன சொல்றான் தெரியுமா? ஒண்ணா எங்க நாட்டுல தமிழ் படிச்சிருக்கணும், அல்லது ஐரோப்பா நாடுகள்ல நீங்க தமிழ் படிச்சிருக்கணும் யூனிவர்சிட்டில. அவன் அந்த தரத்த கேட்கறான். இந்த செய் அதே மாரி நான் அதுக்கு தான் என்ன பண்ணேன், குறைஞ்சபட்சம் நம்ம என்ன பண்ணோம்னா, காலையில பேசுன மாரி அ நம்ம அங்க போய் ரெண்டு ஆண்டு அந்த தமிழ் மொழி படிச்சதுக்கு அப்புறம் நம்மளுடைய அடுத்த கட்டத்த தொடங்கிரலாம்.
ஆ சரிங்க. ரெண்டு வருஷம் அங்க போயிரலாங்க.
ஆ. அ அது வந்து என் பொண்ணு என்ன பண்ணுன்னு கேட்டீங்க, நாங்க இத வேறு மாரி திட்டமிட்டோம்.
போயிறேங்க, போயிறேங்க.
நாம வந்து முதல்ல பிசிக்ஸ்ல கவனம் செலுத்தணும். எனக்கு இந்த இந்த ஒரு நூறு ஒரு நூறு நாளைக்கு முன்னாடி இதெல்லாம் ஒண்ணும் நூறு நாளைக்கு முன்னாண்ட.
ம். நூறு நாளைக்கு முன்னாண்ட, இந்த இருநூறு நாளைக்கு முன்னாடி இப்படி இப்படி ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு, இப்படி யூனிவர்சிட்டி இருக்குன்னு எனக்கு தெரியாது. சரிங்களா?
சரிங்க. என எனக்கு நீங்க சொல்லி தான் எனக்கு தெரிஞ்சதுங்க.
ஆ பாத்தீங்களா இல்லையா?
ம்.
நூறு கோடி ரூபாய் ஒதுக்கி ஆராய்ச்சி பண்றாங்க. அதெல்லாம் பாத்தீங்களா இல்லையா? ஆ
நான் பார்த்தேங்க. இந்த WhatsAppல பார்த்தேன் நீங்க பண்ணத.
நூறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. அந்த அந்த ஹாம்பர்க் யூனிவர்சிட்டி நூறு கோடி ஒதுக்கி தமிழை காப்பதற்கும் தமிழை ஆராய்ச்சி பண்றதுக்கும் ஒதுக்கி இருக்காங்க.
ஆமாங்க.
ரெண்டாவது வந்து அங்க வந்து எந்த அரசியலும் செல்லுபடாது.
ஆமாங்க.
தகுதி இருக்கவும் தான் அங்க இருக்க முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப நமக்கு ஒரே வாய்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம நாட்டுல நம்ம நாட்டு சம்பள கல்வி முறை இங்க எதுவும் செய்ய முடியாது.
ஆமாங்க.
அங்க அப்படி இல்லை. அங்க அறிவியலுக்கு முக்கியத்துவம் செய்து காட்டணும். புரியுதுங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்ப நான் வந்து நான் அந்த வகையில பார்க்க போனா நான் போனது வந்து ஒர்த்ஃபுல். இந்த மாதிரி உணவில்லாமல் வாழும் கலை ஒண்ணு இருக்குன்னு காமிச்சாச்சு. புரியுதுங்களா? இது தமிழ் இருக்குதுன்னு சொல்லியாச்சு.
சரிங்க, சரிங்க.
ஆனால் அங்க அங்க தமிழ் துறை தலைவர் யாரும் இல்லை. தமிழ் துறைவர் வந்து ஒரு ஜெர்மனியர் தான் இருக்காங்க. புரியுதா? அவங்களுக்கு தமிழ் இலக்கணம் தெரியுமே தமிழ் தமிழ் பேச தெரியாது, படிக்க தமிழ் பேச தெரியாது.
பேசத் தெரியாது. பேச தெரியாது.
அங்கதான் பிரச்சனையே வருது.
சரி.
இப்ப நாம என்ன பண்ணோம்னா, அங்க போய் அப்ளை பண்ணிட்டு அங்க ரெண்டு வருஷம் படிச்சதுக்கு அப்புறம் அடுத்து நம்ம பிஹெச்டிக்கு மாறிக்கலாம். பிஹெச்டி பண்ற பிஹெச்டி பண்றப்ப இதை அவங்க அப்ப நீர் மருத்துவத்தை வந்து உலகம் முறை சீக்கிரம் கொண்டு போறதுக்கு வாய்ப்பு வந்துடும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. நீங்க காலையில சொன்னதுலருந்து அ நீங்க சொன்னதுலருந்து அதே யோசனையா வந்து இப்ப நான் நெட்ல போய் பார்த்தேங்க.
ஏன்னா அது பண்ற
ஹாம்பர்க் யூனிவர்சிட்டில வந்து இந்தியாவுக்கும், திபெத்துக்களுக்கும் சொல்லி தர்றதா போட்டுருக்கிறான்.
ம் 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 ம்
இ இந்தியா அண்ட் திபெத் ரெ ரெண்டு தமிழ் இவங்களுக்கு வந்து தமிழ் சொல்லி தர்றேன்னு போட்டுருக்காங்க.
ம். இப்போ இப்ப நீர் மருத்துவத்தை ரெண்டு பேரும் தான் நீர் மருத்துவத்தை பரிந்துரைக்கிறாங்க. ஒண்ணு ஜெர்மனி டாக்டர் அர்னால்டு ஹெர்ட் நீர் மருத்துவத்தை பரிந்துரைக்கிறார். அவர் நூத்தி ஐம்பது வருஷம் முன்னாடி சொல்லிட்டு போனாரு. திருவள்ளுவர் வந்து இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி சொல்லிட்டு போனார்.
கண்டிப்பாங்க.
இந்த ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி சொன்ன சொல்லிட்டு போனது தமிழர்களுக்கும் தெரியாது. நூத்தி ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி சொல்லிட்டு போனது ஜெர்மனுக்கும் தெரியாது. இந்த ரெண்டையும் கண்டுபிடிச்சது வெங்கடேசன்.
கண்டிப்பா. இது யாருக்குமே தெரியாது. இவரு தான் இவருனால தான் இது தெரிஞ்சது.
ஏன்னா இவர் எட்டு வருஷம் ஆராய்ச்சி பண்றாரு. எட்டு வருஷமா ஆராய்ச்சி.
கண்டிப்பா.
ஏன்னா நமக்கு வந்து திருவள்ளுவர் சொன்னது உண்மையா பொய்யான்னு தெரியாது. ஜெர்மன் டாக்டர் சொல்ற உண்மையா பொய்யான்னு தெரியாது. நமக்கு நேரடி சாட்சி கிடையாது. புரியுதா?
கிடையாது, கிடையாது.
ஆக திருவள்ளுவர் கொடுத்த தைரியத்தை வச்சுதான் ஜெர்மன் டாக்டர் இருக்கிற தத்துவத்தை வந்து தொண்ணூத்தி அஞ்சு விழுக்காடு ஜெர்மன்ல இருந்து எடுத்துட்டாரு. அது ஃபாஸ்டிங்ல செய்த ஆராய்ச்சி தான் முக்கியம். ஏன்னா சித்தர்கள் எப்படி உணவில்லாம இருந்தாங்கிறது நமக்கு அடிப்படையை வந்து அங்கதான் இருக்குது. எங்க ஜெர்மன் சித்தர்கள் எப்படி உணவில்லாம இருந்தாங்க இருக்கிற அடிப்படை செய்தி வந்து ஜெர்மன்ல தான் இருக்கு. இப்ப புரியுதா உங்களுக்கு?
ஆமா, ஆமா, ஆமாங்க.
அவர் வந்து உண்ணா நோன்பை பற்றி எடுத்துக்கொண்ட ஆராய்ச்சி தான் நமக்கு ஊக்க உண்ணா நோன்பை பற்றி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு கூட தான் இங்க திருவள்ளுவர் சொல்லக்கூடிய இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு உண்மையான பொருள் அப்புறம் தான் கண்டுபிடிக்கிறார். அப்புறம் தான் அப்ப எல்லாமே தப்பு. நான் வந்து ஜெர்மன்ல இருக்க பேசுறப்ப ஜெர்மன்ல சந்திச்சு பேசுறப்போ ஆஹ் அதாவது பரிமேலழகரை போய் பரிமேலழகரத்தை எல்லாரும் நம்புறாங்க. ஆனால் பரி இன்னைக்கும் வந்து தமிழ்நாட்டுல பரிமேலழகரத்தை நம்புறாங்க எல்லாருமே. புரியுதுங்களா? ஆனால் ஆஹ் பரிமேலழகர் உரை வந்து பல இடத்துல தவறாக இருக்கிறது.
ஆமாங்க.
அதான் விஷயமே. நல்ல வேளையாக யாரும் நல்ல வேளையாக யாரும் மூலத்தை திருத்தவில்லை,
திருத்தவில்லை. அதனால தப்பிச்சது.
தப்பிடுது. அப்ப ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இது தப்பி தப்பி தப்பிச்சு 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 கை கிடைச்சு.
அதுவும் அப்புறம் வந்து ஜெர்மனி டாக்டர் சொல்லக்கூடிய சளி குறைந்த உணவும் திருமூலர் சொல்லக்கூடிய நீர் உணவும் ஒத்து போகிறது. அதாவது சளி குறைந்த உணவுக்கும் திருமூலர் சொல்லக்கூடிய நீர் உணவுக்கும் பொருந்தி போகின்ற காரணத்தில் ஆராய்ச்சி பண்றாரு தைரியமா. அப்புறம் இவர் என்ன பண்றாருன்னா, அவரு இவர் காய்கறி எடுத்துக்கிறாரு. இவர் வேக வைத்த காய்கறியும் அன்னப்பாதை சுத்தம் பண்ற அந்த பல்லுல ஏன் விஷம் படிக்குதுன்னா, அப்ப பல்லுல படிக்கிற விஷத்தை இறக்குறதுக்கு தான் காய்கறி தேவைன்னு முடிவு பண்றாரு. அப்ப தண்ணீரை வந்து பசி தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கும் வெளி கழிவுகளை வெளியேற்றும். இதெல்லாம் வெங்கடேசன் சொன்னது, ஜெர்மன் மொழி விஞ்ஞானி சொன்னதை வந்து அப்படியே உள்ள வாங்கிட்டு தானாவே தைரியமா விட்டு விட்டு எட்டு வருஷமா பண்றாரு.
தன்னையே ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி பண்ணிட்டாரு.
ஏன்னா யார்ட்டையும் கேட்க முடியாது. உணவு இல்லாம வாழலாங்கிறது சயின்ஸ் வந்து உலகத்தில் எங்கேயுமே கிடையாது,
இது பேசவே முடியாது வெளியில.
பேசவே முடியாது.
அவர் அவர்
அப்ப நான் வந்து அஞ்சு நாள் இருந்து காமிச்சேன். ஆனா அவங்களுக்கு இன்னும் அந்த புரியல, பயப்படுறாங்களே தவிர என்னைய பாக்குறாங்க அவங்க. நான் சரி, இது உணவு கட்டுப்பாடு தான், ஒண்ணும் இல்லைன்ட்டு சொன்னேன். இப்ப இந்த உணவு சாப்பிட முடியாதுன்னு கிடையாது, உணவு கட்டுப்பாடு என்னது ஒழுக்கம்னு சொன்னேன்.
ம்.
உணவு வேற ஒண்ணுமே இல்லை.
உணவு கட்டுப்பாடு.
நானும் அவனால ஜீரணித்துக் கொள்ள முடியல. இதுல தாய்மொழி தமிழா கொண்டவர்களுக்கு புரிய மாட்டேங்குது. என்னது
அவங்களுக்கே புரிய மாட்டேங்குது.
இந்த புத்தகத்தை பார்த்தோன்னு பயப்படுறாங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா.
அவனுக்கு வெளிநாட்டுக்காரனுக்கு இதை பத்தி தெரியாது. அவன் வரல வாங்கிக்கிறானுங்க, என்ன பாக்குறான் படிக்கிறான், அது வேற. அவனுக்கு வந்து ஒரு புதுசு, அது அவனுக்கு இதை பத்தி செய்தியே தெரியாது. அவனும் படிக்கிறானுங்க. ஆனால் நம்மவர்கள் போய் விழிப்புணர்வு தர வேண்டும்ங்கிற செய்தியை தான் நாங்க நான் சொன்னேன். அதுல வந்து தான் அப்ப நான் பேசினேன், பொண்ணுகிட்ட பேசினேன். இப்ப என்னுடைய மாணவரே ஒருத்தர் வந்து படிச்சுட்டு இருக்காரு. ரெண்டு மூணு பேர் நான் மோட்டிவேட் பண்ணேன்.
சரிங்க.
ஏன்னா நமக்கு இது விட்ட ஒரு வாய்ப்பே கிடையாது. நாம தான் தலைவர் அங்க. எப்போ நம்ம வந்து இந்த நீருணவு முறை வந்து பிஹெச்டி பண்ணிட்டோமோ அப்ப சென்டரா மாறிடும்.
சரிங்க. சரிங்க.
ஜெர்மனி வந்து வாட்டர் டேட் சென்டரா மாறிடும். அப்ப நம்மளாம் அங்க போயிடலாம். அப்ப உலகத்துக்கெல்லாம் அது போயிடும். அப்ப அங்க வந்து மெடிக்கல் சென்டர் இருக்குது, எல்லாம் மெடிக்கல் சென்டர் இருக்குது, விண்வெளித்துறை எல்லாமே ஹை டெக்னாலஜி பூரா ஜெர்மன் இருக்கு.
ஆமாங்க.
ஈஸியா ப்ரூவ் பண்ணிட்டு போயிடலாம். அப்ப விண்வெளி குடியேற்றம் சாத்தியங்கிற விண்வெளி உணவில்லாமல் வாழும் கலை விண்வெளி குடியேற்றம் தமிழும் ஜெர்மனியும் சேர்ந்து உலகத்துக்கு அறிவிக்கிறதுன்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் அரசாங்க சார்புல யூனிவர்சிட்டி சார்பில் மேக்சின்ல வந்துச்சுன்னா அப்புறம் நாம தான் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கணும். அப்ப நாம தான் நமக்கு தேவையான பொருள் வந்து பொருளும் வந்துடும், புகழும் வந்துடும். என்னது? பொருளும் வந்துவிடும், புகழும் வந்துவிடும்.
அது இதனால தாங்க நான் ஒரு பத்து நாளுக்கு முன்னாலேயே உங்கட்ட அங்க போற மாரி இருந்ததுன்னா, கண்டிப்பா நான் உங்களுக்கு துணையா வர்றேன்னு சொன்ன காரணம் இதுதாங்க.
Correct correct.
எனக்கு இந்த ஜ ஜெர்மன் பேசுன ப ப படிச்சத வந்து ஒரு நாலு பேர்ட்ட பேசணும். அப்ப நான் ஒரு இன்டராக்ஷனா இருந்தேன்னா, எல்லாருக்கும் ஒரு சௌரியமாவும் இருக்கும்னு தான் உங்கட்ட சொன்னது.
ம் கரெக்ட் கரெக்ட். அது மனசுல வச்சுக்கிட்டேன், அது மனசுல வச்சு அதுக்கான சூழல் வரணும் இல்லையா, புரிதல் வரணும் இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
நீங்க இப்ப இல்ல, நான் ஜெர்மனி எப்பவோ நீங்க ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடியே என்கிட்ட பேசினீங்க இந்த மாதிரி. இந்த
ஆமாங்க, ஆமாங்க.
ம்.
அப்புறம் அப்புறம் நான் வந்து யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது தான் சரி அ இந்த ச- இந்த செய்தி நான் பேசிக்கிட்டே இருந்தேன். அப்பதான் இந்த திருலோகச்சந்திரன் அவர் ஜ- அவர் வந்து தமிழ்நாட்டுக்காரர். இப்ப அவர் வேலை செய்யறது வந்து சிங்கப்பூர். அவர் அவர் தான் நல்ல ஆங்கில புலமை இருக்கு. நல்லா நான் சொன்னேன், நீங்க ஆங்கில புலமை நல்லா இருக்கு, திருமணம் வேற ஆகல, அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வந்து என்ன பண்ணீங்கன்னா ஜெர்மனி போய் படிச்சீங்கன்னா நம்ம வந்து யோக மார்க் நாமளும் ஒரு நாம ஒரு டீம் உருவாக்கிடலாம். புரியுதுங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
ஏங்க டீம் உருவாக்கி கணக்கிட்டுன்னு வச்சு நாலு பேர் சேர்ந்தோம்னா அப்புறம் நம்ம ஷாம்பிள் வந்து நாம நூறு பேர் ரெடி பண்ணிடலாம். தமிழ்நாட்டு ஷாம்பிள் நூறு பேர் உருவாக்கிடலாம்.
கண்டிப்பா.
ஷாம்பிள் உருவாக்குறது பெரிய
இந்த மாரி நம்ம ஆமா. இந்த மாரி நம்ம சேர்ந்து போனோம்னா, கண்டிப்பா நம்மளுடைய கருத்துக்கு மதிப்பு குடுத்து எடுத்துக்குவாங்க அங்க.
ஆமா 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 ஆமாம். அதுதான் விஷயம்.
ஏன்னா நீங்க நீங்க வந்து இந்த இதுல நீங்க வந்து வாழும் உதாரணமா நீங்க மெயினா இருக்கீங்க.
ஆமா
அதுதான் மெயினு.
ஆமா ஆமா. அப்ப இதை நான் என் பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்தேன். நீ நான் வந்து இந்த இது இந்த ஜெர்மனி பத்தி எனக்கு தெரியாத பொழுது, ஜெர்மனில ஒரு தமிழ் துறை இருக்கு.
சரிங்க.
ஹாம்பர்க் யூனிவர்சிட்டி பெரிய, அதாவது top most second top most university in Germany. Second top most university in Germany.
சரிங்க.
Biggest செகண்ட்ல ஹை கிளாஸ் நோபல் பரிசு நோபல் பரிசு நாலஞ்சு பேர் நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க.
ஜெர்மன்லயே second. ம், ம்.
அந்த காலேஜில் படிச்சா நான் நோபல் பரிசு வாங்கியிருக்கானுங்க.
சரிங்க, சரிங்க.
அப்ப நமக்கு எப்படி
நான் கூட நெனைச்சேங்க, இது மாரி தேவையே இல்லாம எதுக்கு நாலு லெவல் நம்ம இத படிச்சு வச்சோம், ஒரு யூஸ் இல்லையேன்னு ரொம்ப நாள் நான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ
முக்கி முக்கி படிச்சோமேன்னு. அது இதுக்கு ஒரு காரணம் இருக்குங்கிறது இப்ப தான் புரியுது. ஏதோ ஒரு யூஸ் ஆகுற மாரி உங்க மூலியமா.
இன்னொன்னு, என்னுடைய மாணவர் வந்து என்னுடைய கோ- கோயம்புத்தூர்ல இருக்கார். அவர் ஃபோன் நம்பர் தர்றேன். அவர் பேர் சின்னிசாமி.
சரிங்க, சரிங்க.
அவர் சிஐடியில் படிச்சாரு. சிஐடி கோயம்புத்தூர் பிஹெச் இருக்கு இல்லையா, பிஹெச் தெரியும், சிஐடி தெரியும், கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. ம் சிஐடியில் படிச்சு சிஐடியில் படிச்சு இன்ஜினியர் ஆனவர்.
சிஐடி.
புரியுதுங்க? என்னுடைய மாணவர், அரசு ஊழியர் அவர், அரசு நடிச்சு அவருடைய பையன் வந்து இப்போ ஜிடி நாயுடு இதில் படிச்சுட்டு இருக்கான்.
சரிங்க, சரிங்க. சரிங்க, சரிங்க.
அவனையும் ஜெர்மனி அனுப்புறதாக நல்லா முடிச்சு கடிச்சு ஜெர்மனி அனுப்புறதாக பேச்சு. புரியுதுங்களா?
அங்க ஜெர்மன் போறவங்க தான் அங்க வந்து படிக்கிறாங்க மெயினா. ஜிடி நாயுடு இதுல.
ம் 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 ரைட் ரைட்.
வேற எங்கேயுமே இல்லைங்க அது.
அப்போ லிங்க்
இப்ப நீங்க சொன்னது நான் பழைய புஸ்தகமெல்லாம் எடுத்து வச்சேன்னா, ஒரு ஆறு வருஷம் கேப் ஆயிருச்சுங்களா, எடுத்து எல்லாம் கொஞ்சம் அதெல்லாம் படிச்சு படிச்சு வச்சுக்கலாம் ஜெர்மன் இதுல. ஏதோ ஒரு ரெண்டு வார்த்தை பேசுறதுக்கு நமக்கு ஒரு யூஸ் ஆகும்.
ம்
அது ஒரு தகுதியாவும் யூஸ் பண்ணிக்கலாங்களா அப்படின்னு தான் இத பார்த்துட்டு இருக்கிறேன்.
ம் சரி. அப்போ நான் இதில் விசாரிச்சதுல இதுதான் விசாரிச்சது. நாங்கள் வந்து அங்கே வந்து ரெண்டு வருஷம் தங்கணும், அங்கே படிக்கணும். அதை நீங்க என்ன பண்ணீங்கன்னா ஆன்லைனில் விண்ணப்பம் போட்டு அப்புறம் அதுக்கான சேர்ற வேலையை பாருங்க. சரியா?
சரிங்க, சரிங்க, சரிங்க.
அதே மாதிரி அந்த திருலோகச்சந்திரன் நான் சொல்கிறேன். அது
அவரு நம்பர் நான் க இன்னைக்கு பார்க்கலான்ட்டு இன்னைக்கு அவரு மீட்டிங்க்கு வரல.
ஆமாம். அவர் எப்போ வருவாருன்னு கேட்டீங்கன்னா காலையில் காலையில் அதிகாலையில் வந்துருவாங்க. நாலரை மணிக்கு வந்துருவாங்க.
ஓ! நாலரை மணிக்கு வந்துர்றாருங்களா? சரி, சரி.
நாலு மணிக்கு சிங்கப்பூர் நிகழ்ச்சி, சிங்கப்பூர் சிங்கப்பூர் மலேசியா அந்த மாதிரி நிகழ்ச்சி.
சரிங்க.
பத்து மணிக்கு இந்தியா நிகழ்ச்சி. சாயங்காலம் நாலரை மணிக்கு அமெரிக்கா அமெரிக்கா நிகழ்ச்சி. எட்டு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவைத் நிகழ்ச்சி.
சரி, அப்ப அதுல வந்துர்றேங்க. அதுல வந்து ப கேட்டுக்கிறேங்க.
அதுல ஆமா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
ம், ம்.
இந்த ஃபோன் நம்பர் தர்றேன். இன்னைக்கு ஃபோன் நம்பர் தான் நீங்க பேசிக்கலாம். அவர் அவரே அவரே மோட்டிவேட் பண்ணலாம். நமக்கு யாரோ ஒருத்தர் போய் அதுக்கப்புறம் என் பொண்ணு வந்துருவாங்க. என் பொண்ணு வந்து ஆனால் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் என் பொண்ணு வந்து ஹங்கேரி போகிறாங்க. புரியுதுங்களா? ம், ஹங்கேரி ஜெர்மனி ஒன்றும் இல்லை, பக்கத்து ஊர் தான்.
சரிங்க.
அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. புரியுதுங்களா? முதல்ல வந்து அறிமுக முதல்ல இந்த புத்தகத்தை அறிமுக புத்தகத்தை அறிமுகப்படுத்தியாச்சு. அதான் பெரிய விஷயமே.
சரிங்க, சரிங்க, சரிங்க.
எதை அறிமுகப்படுத்தியாச்சு? புத்தகத்தை அறிமுகப்படுத்தியாச்சு.
புத்தக புத்தகத்த. ம், ம்.
துறை தலைவர்கிட்டே கொடுத்தாச்சு. துறை தலைவர்கிட்டே கொடுத்தாச்சு. அப்புறம் அது போக அது போக அந்த தாய்மொழி தமிழாக கொண்டவங்ககிட்ட இந்த புத்தகத்தை காட்டி பேசியாச்சு. பயப்படுறாங்க, ஐயோ இந்த தலைப்பு கேட்டால் எனக்கு ப அந்த பொண்ணு சொல்லிச்சு, எனக்கு இது தேவையில்லை, எனக்கு இது எனக்கு இது தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. அது அதாவது
காரணம் பயம்தாங்க. அப் காரணம் பயம். இப்படி நடக்குமா அப்படிங்கிற டவுட் அவங்களுக்கு. அதனால தான் பயந்துக்கிறாங்க.
அப்ப இதுல என்ன இருக்குன்னு கூட படிக்க வேண்டாமான்னு கேட்டேன். எனக்கு அது என்ன இருக்குன்னு கூட நீங்க ஏற்றுக்கொள்ள அவசியம் கிடையாது. என்ன இருக்குதுன்னு கூட நீங்க மறுக்கிறீங்களா அப்படின்னா, இல்ல எனக்கு இது உடன்பாடு இல்லை அப்படின்ட்டு. அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அவ்வளோ சீக்கிரம் உடன்பாடு வராது அவங்க. நம்ம அங்க போய் தமிழும் படிச்சு, இதையும் பண்ணணும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா அவங்க கேட்பாங்க. எப்படி, என்ன, ஏதுங்கும்போது, நம்மளும் ஒரு இது இருந்து காமிக்கலாம். ஆனா உங்க அளவுக்கு நான் உங்க அளவுக்கு நான் வந்து ஒரு நூத்துல ஒரு ரெண்டு பர்சன்ட் கூட இன்னும் வரலையே!
அப்படி காட்டும்.
அது அதுதான் ஒரு இதா இருக்கு. நான் இப்ப ஒரு வேள சாப்பிட்டுருக்கிறேன்.
ம்,
அதையும் அப்படியே கம்மி பண்றதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணி பண்ணணும்.
காய்கறியிலே போடு, ஒண்ணு ஜூஸ் போட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஒண்ணு தண்ணி கூட மாற தேவையில்லை. வெறும் நெல்லிக்காய் ஜூஸு, மாங்காய் ஜூஸு, நெல்லிக்காய் ஜூஸு, மாங்காய் ஜூஸு.
சரிங்க.
பசிச்சா நெல்லிக்காய் ஜூஸு. அப்படி பசி வந்து நெல்லிக்காய் ஜூஸ் போட்டா போதுமா?
சரிங்க, சரிங்க.
அப்படி கவலைப்படாம போயிட்டே இருக்கல. வெளிக்கே போக தேவையில்ல, அதே போயிடும், வெளிக்கு தானா போயிடும். உடம்பு இளைக்க ஆரம்பிச்சிடும்.
அப்ப நான் ம மறுபடியும் நெட் நெட்ல பார்த்துட்டுங்க, அந்த கான்டாக்ட் எடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதி இங்க இமெயில் அனுப்பிச்சு விட்டுர்றேன்.
ஆ அனுப்பிச்சிருங்க அனுப்பிச்சிருங்க முதல்ல. ஆ
இமெயில் அது அது யோசிச்சேன். இமெயில் அனுப்புறதே வந்து ஜெர்மன் பாஷையிலேயே எழுதி அனுப்பிச்சு விடலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
ஆ ஜெர்மன் பாஷையில் அனுப்பிச்சு நீங்க பட்டுருங்க. பட்டு படிச்சு. ஆனால் இந்த மே மாதம் அடுத்த மாதம் அவங்க மாணவர் சேர்க்கை நடக்குது. வருஷத்துக்கு ரெண்டு மாணவர் சேர்க்கை.
மே மாசங்களா?
ஆமாம், அடுத்த மாதம் மாணவர் சேர்க்கை பாருங்க.
சரி, சரி.
தமிழ்ல சேர்றேன் அப்படின்னு சேர்ந்துக்குங்க. போட்டுட்டு அவங்க ரெண்டு மாணவர் சேர்க்கை ரெண்டு பருவத்தில் வைக்க. நம்மளே ஒரே பருவம் தானே, அவங்க ரெண்டு பருவம் மாணவர் சேர்க்கை.
சரிங்க, சரிங்க.
அப்புறம் வர இன்னைக்கு போய் அதை வேலைக்கு தொடங்கிருங்க. புரியுதா? வேலைக்கு தொடங்கிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
சரிங்க.
அப்புறம் அது ப்ராசஸ் நடத்தி ஆணையமாக நீங்கள் போயிடலாம். போய் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்குள்ளே நான் உள்ளே போட்டுருவேன்.
சரிங்கண்ணா.
அதுக்குள்ளே நான் உள்ளே போந்துருவேன். நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா நான் உள்ளே வந்துடுவேன்.
சரிங்க. கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
நான் வந்து பிசிக்ஸ் வழியாக உள்ளே வந்துடுவேன், இயற்பியல் வழியாக உள்ளே வந்துடுவேன். காஸ்மாலஜி படிக்க சொல்லியிருக்கேன். என் பொண்ணு காஸ்மாலஜி தான். காஸ்மாலஜி படிச்சுட்டு காஸ்மா விண்வெளி எப்படி இயங்குதோ உடம்பு அப்படித்தான் இயங்குது. அதுக்கு ஷாம்பிள் நாங்கள் தாண்டலாம்.
சரிங்க.
விண்வெளி எப்படி எந்த எந்த தாக்கம் இல்லாமல் இயங்குற மாதிரி இந்த உடம்பு அந்த மாதிரி இயங்குது. அதுக்கு தாக்கம் வந்து இந்த புத்தகம் தான் காட்டலை. ஹங்கேரியில் நிரூபிச்சிடலாம். ஹங்கேரியில் நிரூபிச்சேன்னு வச்சுங்க, அவன் கூப்பிட்டு எங்க இருக்குன்னு கேட்பான். ஏ இது ஜெர்மனியில் கொடுத்தாச்சு, அவன் லேட் பண்றான், நீ பண்ணுன்னு நான் சொல்லிடுவேன்.
இது பெ- பெ- பெரிய ச- அ ஆராய்ச்சிக்கான ஒரு சப்ஜெக்ட்டுங்க. இப்ப விண்வெளியில வந்து ஒரே பிரச்சனை என்னன்னா, சாப்பிடுறது, மலம் கழிக்கிறது தான்.
ம்.
அதே இல்லன்னாங்கும்போது ஒரு நல்லா அருமையா பயணம் பண்ணலாமே!
அதெல்லாம் சாட் ஜிபிடில ஏத்திக்கிட்டே இருக்கேன். ஆனா நான் புது புது செய்தி போடுறேன் பார்த்தீங்களா? WhatsAppல போடுறேனா இல்லையா? அத படிச்சீங்களா இல்லையா?
ப- பாக்குறேன், பாக்குறேங்க பாக்குறேன்.
அ ஆ நீங்க WhatsAppல போடுற செய்தியில பார்த்தீங்கன்னா, அதுவே ஆர்டிக்கிளா கொண்டுட்டு வரலாம். புரியுதுங்களா? ஃபைனல் இதுதான்.
சரி.
ஃபைனல் வந்து ஃபைனல் வந்து பசி தாகத்த கட்டுப்படுத்துறது தான். அப்படி ப ப- பசி தாகத்த கட்டுப்படுத்திக்கிறது வந்து ஹியூமன் பாடி காஸ்மிக் என்ஜினா மாறுது. காஸ்மிக் என்ஜினா மாறுதுன்னு சொன்னவரே ஜெர்மனிக்காரன் தான்.
ஆனா அவங்களுக்கே அது தெரியல. அதுதான் பிரச்சனை.
ஆ அதுதான் சாபக்கேடு.
<laughs> சரி கண்டிப்பா நான் இத அப்ளை பண்ணிட்டு நானு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேங்க என்ன ஏதுன்ட்டு.
ஆ நன்றி, நன்றி. வணக்கம், வணக்கம்.
ந- thanks.